Omsakthi, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றும் பரம ரகசியத்தை நான் இப்பொழுது உன்னிடம் கூறவிருக்கின்றேன். அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்த்து இப்படி என் வாழ்க்கை மாறாதா, இப்படி என் வாழ்க்கையும் இருந்தால் நான் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பேன், அவர்களிடத்தில் பணம் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன குறைச்சல், நான் மட்டும்தான் இவ்வுலகத்தில் கஷ்டப்படுகின்றேன் என்று பல்வேறு எண்ணங்கள் நீ தனிமையில் இருக்கும் பொழுது உனக்கு தோன்றுகின்றது. நான் சொல்வது சரிதானே என் தங்கமே? யாருடைய வாழ்க்கையையும் உன்னுடைய வாழ்க்கையோடு நீ ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்களிடம் பணம் இருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதை உன்னால் எப்படி உறுதியாக கூற முடியும்? அனைவரின் வாழ்க்கையிலும் பல்வேறு வலிகள் இருக்கத்தான் செய்யும். உன்னுடைய வாழ்க்கையில் பணமில்லை, ஆனால் மகிழ்ச்சி இருக்கின்றது. சில சமயங்களில் அது இல்லாமலும் போகின்றது. இன்பம் துன்பம் என அனைத்துமே அனைவருக்கும் சமமானதுதான். அதனை முதலில் புரிந்து கொள் தங்கமே. முதலில் யாரையும் யாருடனும் ஒப்பிட்டு பேசாதே. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உலகின் பயங்கரமான ஆயுதம் நாக்கு. முதலில் நாவை அடக்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய நாவை காத்து கொண்டால் இறைவன் அவனுடைய மானத்தை காத்து கொடுப்பான். இறை வணக்கம் செய்வதற்கு சிரமப்பட வேண்டும். ஆனால் சிரமமில்லாத ஒரே வணக்கம் ஒன்று என்றால் அது மௌனம்தான். பேசுவது வெள்ளி என்றால் பேசாமல் இருப்பது தங்கமாகும். தேவைக்கு போக மீதி பணம் வைத்திருப்பவர் தர்மம் செய்ய தயங்குகிறார். ஆனால் தேவையில்லாத பேச்சுக்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். நாவை அடக்கி ஆள கற்றுக்கொள் தங்கமே. அதற்கு அதிகாரம் கொடுக்காதே. உன்னுடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து அது இயங்கட்டும். இதில் தான் உன்னுடைய வெற்றி நிலைத்திருக்கிறது. தீய வார்த்தைகளை பேசுபவன் மீது இறைவன் கோபம் அடைகின்றான். அதிகமான பாவங்கள் நாவினால் தான் உண்டாகின்றன என்பதை பலரும் மறந்து விடுகின்றனர். உன்னுடைய நாவை பேணி காத்துக்கொள். நீ செய்த பாவங்களை எண்ணி எண்ணி கண்ணீர் சிந்து. எவர் அதிகமாக வீண் பேச்சு பேசுகின்றாரோ அவர் ஏழ்மை நிலையை அடைகின்றார். வாழ்க்கை அழுகையில் தொடங்கி அழுகையில் முடிகின்றது. முதல் அழுகை எப்படி வாழப்போகின்றேன் என்பதையும் கடைசி அழுகை எப்படி வாழ்ந்தோம் என்பதையும் குறிக்கின்றது. எனவே உன்னுடைய வாழ்க்கையில் மௌனத்தை முதலில் கடைபிடி. மௌனமே சிறந்தது என்பதை நீ உணர்ந்து கொள். நீ உழைக்கும் உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீண் போகாது. சில சில தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே.
புதிய யுக்திகளை கண்டறி. கண்டிப்பாக நீ இந்த உலக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருப்பேன், எப்பொழுதும் இருப்பேன். நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு வா. அமைதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் வெற்றி பாதையில் அழைத்து செல்வேன். என் மீது உன்னுடைய பாரத்தை போட்டுவிட்டு இதை கேட்பவர்களுக்கு நாளையே நீ ஆச்சரியப்படும்படியான அற்புதமான நிகழ்வு வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்கள் மட்டுமே நிரம்பி இருக்கின்றது என்று கவலைப்படாதே. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்றும் கருதாதே. உன் மனதில் எந்த கபடமும் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள், யார் உன்னை காயப்படுத்துகிறார்கள், யார் உனக்கு துரோகத்தை இழைத்தார்கள் என்று. அவர்களை முதலில் உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதையும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ளவே முடியாது. அப்படி செய்த அவர்களை என்னுடைய கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கின்றேன். நீ எதையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய பெரிய சொத்து நிம்மதிதான். அதை தக்க வைத்துக்கொள். அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவழிக்காதே. அவர்களுக்கு மதிப்பை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்களுக்கு புரியும்படி செய்வேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை நீயே பொறுத்திருந்து பார். நான் என்ன தாயே செய்வேன்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? ஏன் எல்லோரும் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகின்றாய். மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் ஏன் சுற்றியிருப்பவர்களுக்கு தெரியவில்லை? ஏன் என்னை இப்படி குற்றவாளியாக பார்க்கின்றார்கள்? அவர்களுக்கு தெரியவில்லையா உண்மை எது என்று என்றுதானே புலம்புகின்றாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. மற்றவர்களுக்காக யோசி, தவறில்லை. அவர்களுக்காக உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்கள் வலிக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை எனும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சை நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா தங்கமே? மற்றவர்கள் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது என்ற வார்த்தை இனிமேல் உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடாது. யார் இல்லை என்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன் என்பதை உணர்ந்து செயல்படு. உன்னை ஒரு வடிவத்திற்கு கொண்டு வருவதற்காகத்தான் நான் உன்னை செதுக்குகின்றேன். உனக்கு துணையாக நான் வாழ்வேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிர் பிள்ளை.
எல்லாமே கைவிட்டு போகின்றது என்று கவலை கொள்ளாதே. இலைகள் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. அதை போன்றுதான் மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் என்று ஒன்று உண்டு. அனைவரும் விலகி சென்று விட்டார்களே, எனக்காக யாருமே இல்லை என்று கவலைப்படாதே. எல்லாம் விழுந்தவருக்கு தான் மீண்டும் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அதில் அவனுக்கு எந்த கவலையும் கஷ்டங்களும் இருக்காது. உன்னை விட்டு இப்பொழுது எல்லாம் சென்று விட்டது. ஆனால் நாளையே உன்னிடம் அனைத்தும் வந்தடையும். அதற்கான வழியை நான் செய்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. என்ன வாழ்க்கை என்று புலம்பிய நீ நாளையே உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து ஆச்சரியப்படுவாய். அப்படியான ஒரு அற்புதமான நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கவிருக்கின்றது. நீ இப்பொழுது நிம்மதியாக கண்ணுறங்கு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.